பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பையில் பனிரெண்டு நீல நிற பந்துகளும் எக்ஸ் சிவப்பு நிற பந்துகளும் உள்ளன. சமவாய்ப்பு முறையில் ஒரு பந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறது. முதல் சப்டிவிஷனில் அது சிவப்பு நிற பந்தாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இரண்டாவது சப்டிவிஷனில் எட்டு புதிய சிவப்பு நிற பந்துகள் அப்பையில் வைத்த பின்னர் ஒரு சிவப்பு நிற பந்தை தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவானது முதல் சப்டிவிஷனில் பெறப்பட்ட நிகழ்தகவை போல இரு மடங்கு எனில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளில் தரவுகளை வச்சு கூறுவெளி என்னன்னு எழுதிக்கலாம். கூறுவெளி எஸ் என்பது பையில் பனிரெண்டு நீல நிற பந்துகள் உள்ளன. பனிரெண்டு நீல நிற பந்துகள் மற்றும் எக்ஸ் சிவப்பு நிற பந்துகளின் எண்ணிக்கை தெரியாது, அதுதான் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த எக்ஸோட மதிப்பு தான் என்னன்னு கணக்கிடணும். எக்ஸ் சிவப்பு நிற பந்துகள். என் ஆஃப் எஸ் என்பது பனிரெண்டு, அதாவது நீல நிற பந்துகள் மற்றும் சிவப்பு நிற பந்துகளின் கூடுதல் தான் N of S. N of S எழுதிட்டோம். முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது சிவப்பு நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கணக்கிடணும். அதை எழுதிக்கலாம். சிவப்பு நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்ச்சி ஏ என்க. ஏன்னு எடுத்துக்கிறோம். இப்போ N of A equal to எத்தனை சிவப்பு நிற பந்துகள்னு கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் சிவப்பு நிற பந்துகள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால என் ஆஃப் ஏ என்பது எக்ஸு. நிகழ்தகவு எனும் பொழுது பி ஆஃப் ஏ கணக்கிடலாம். பி ஆஃப் ஏவானது N of A by N of S. N of ஏவின் மதிப்பானது எக்ஸ்ன்னு கொடுத்துக்கலாம். என் ஆஃப் எஸ் கூறுவெளியின் மதிப்பானது பனிரெண்டு ப்ளஸ் எக்ஸ்ன்னு கொடுத்துட்றோம். இரண்டாவது சப்டிவிஷனில் எட்டு புதிய நிற சிவப்பு பந்துகள் மீண்டும் வைக்கப்படுவதா பையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனைகளை எழுதிக்கலாம். எட்டு புதிய சிவப்பு நிற பந்துகள் வைத்த பின் கூறுவெளியானது என் ஆஃப் எஸ் ஏற்கனவே இருக்கக்கூடிய பந்துகளின் எண்ணிக்கை பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸ், அது கூட ஒரு எட்டு பந்துகள் வைக்கப்படும் பொழுது மதிப்பானது என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பானது பன்னிரெண்டு ப்ளஸ் எட்டு இருபது ப்ளஸ் எக்ஸ் ஆகும். சிவப்பு நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு எழுதிக்கலாம். மீண்டும் சிவப்பு நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்ச்சி பி என்க. இப்போ என் ஆஃப் பியின் மதிப்பு ஏற்கனவே இருக்கக்கூடிய சிவப்பு நிற பந்துகள் எக்ஸு, அது கூட எட்டு சிவப்பு நிற பந்துகள் வைக்கப்படும் எனும் பொழுது எக்ஸ் ப்ளஸ் எட்டுன்னு எழுதிக்கலாம். நிகழ்தகவு பி ஆஃப் பி ஆனது N of B by N of S. N of பியின் மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் எட்டு, என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பானது இருபது ப்ளஸ் எக்ஸு. இப்போ இதில் பி ஆஃப் பியின் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை எக்ஸின் மதிப்பு கணக்கிடுவதற்கான நிபந்தனையானது தே சிவப்பு சிவப்பு நிற பந்தை தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவானது ஒன்றில் பெறப்பட்ட நிகழ்தகவை போல இரண்டு மடங்குன்னு கொடுத்துருக்குறாங்க. சிவப்பு நிற பந்துகளை தேர்ந்தெடுப்பதற்கான நிகழ்தகவு இங்கே பி ஆஃப் பி இருக்குது. முதல் சப்டிவிஷனில் கிடைச்சிருக்கக்கூடிய நிகழ்தகவு பி ஆஃப் ஏ, அதை போல இரண்டு மடங்குங்கிறப்ப ரெண்டால பி ஆஃப் ஏவை பெருக்கிக்கிறோம். மதிப்புகள் ஒன்றொன்னையும் இதில் பிரதியிடலாம். பி ஆஃப் பி ஆனது எக்ஸ் ப்ளஸ் எட்டு பை இருபது ப்ளஸ் எக்ஸு ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் பி ஆஃப் ஏவானது எக்ஸு பை பன்னிரெண்டு ப்ளஸ் எக்ஸு. பி ஆஃப் ஏவானது எக்ஸு பை பன்னிரெண்டு ப்ளஸ் எக்ஸு. இரண்டு மதிப்புகளையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் எட்டு பை இருபது ப்ளஸ் எக்ஸு ரெண்டு எக்ஸு பை பன்னிரெண்டு ப்ளஸ் எக்ஸு. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா எக்ஸ் ப்ளஸ் எயிட் இன்ட்டு பன்னிரெண்டு ப்ளஸ் எக்ஸு ரெண்டு எக்ஸு பெருக்கல் இருபது ப்ளஸ் எக்ஸு. எக்ஸையும் பன்னிரெண்டையும் பெருக்கிறப்ப மதிப்பு பன்னெண்டு X plus X into X X square plus எட்டு பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் எட்டு எக்ஸு ஈக்குவல் டு வலது பக்க மதிப்பு இருபது பெருக்கல் ரெண்டு நாற்பது எக்ஸு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் பெருக்கல் எக்ஸு ரெண்டு எக்ஸு ஸ்கொயர். அனைத்து மதிப்புகளையும் இடது பக்கமே கொண்டு வரோம் அப்படிங்கிறப்ப பன்னிரெண்டு X plus X square plus தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் எட்டு எக்ஸு ப்ளஸ் நாற்பது இடது பக்கம் வரப்போ மைனஸ் நாற்பது எக்ஸு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இடது பக்கம் வரப்போ மைனஸ் ரெண்டு X square equal to zero. Minus ரெண்டு X square plus X square எனும் பொழுது மதிப்பு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் மதிப்புகள்லாம் கூட்டிக்கிட்டோம்னா பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் எட்டு எக்ஸ் இருபது எக்ஸ் இருபது மைனஸ் நாற்பது எக்ஸுங்கிறப்ப மைனஸ் இருபது எக்ஸு ப்ளஸ் தொண்ணூற்றி ஆறு மாறிலி உறுப்பு ஈக்குவல் டு ஜீரோ. ஒரு மைனஸால் பெருக்கிக்கலாம். அப்போ பெருக்கிறப்ப மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபது எக்ஸு மைனஸ் தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் டு ஜீரோ. இடது பக்கமும் வலது பக்கம், அதாவது இது ஒரு இருபடி சமன்பாடாக அமையுது. இருபடி சமன்பாடை காரணிப்படுத்துகிறோம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவையும் மாறிலி உறுப்பையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று பெருக்கல் மைனஸ் தொண்ணூற்றி ஆறு மைனஸ் தொண்ணூற்றி ஆறு. இரண்டு எண்களை பெருக்கிறப்ப தொண்ணூற்றி ஆறுன்னு கூட்டுறப்ப ப்ளஸ் இருபதுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலான்னா இருபத்தி நாலு நாலு இரண்டையும் பெருக்கிறப்ப இருபத்தி நாலு பெருக்கல் நாலு தொண்ணூற்றி ஆறு. கழிக்கிறோம் அப்படின்னா இருபதுன்னு வரும். ப்ளஸ் இருபது இருக்கிறதுனால இருபத்தி நாலுக்கு ப்ளஸ் குறியும் நாலுக்கு மைனஸ் குறியும் கொடுப்போம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவானது ஒன்று இருக்கிறதுனால காரணிப்படுத்திருக்கக்கூடிய எண் அப்படியே எழுதிக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி நாலு மை பெருக்கல் எக்ஸ் மைனஸ் நாலு equal to zero. X plus இருபத்தி நாலு equal to zero, X minus நாலு ஈக்குவல் டு ஜீரோ.
ப்ளஸ் இருபத்தி நாலானது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் இருபத்தி நாலு, மைனஸ் நாலு வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் நாலுன்னு ஆகிடும். எக்ஸின் மதிப்பு, அதாவது பந்துகளின் எண்ணிக்கையானது எதிர்குறியில் இருக்கிறது ஏற்புடையதாக இருக்காது. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நான்கு என்பது ஏற்புடையது அல்ல. எனவே எக்ஸின் மதிப்பு பையில் இருக்கக்கூடிய இரு சிவப்பு நிற பந்துகளின் எண்ணிக்கையானது நான்கு ஆகும். தேர்ஃபோர் எக்ஸின் மதிப்பு நான்கு. Thank you.